அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ வந்து ஒரு மும்பையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். அதாவது சிறு வயசுலேருந்து அவருடைய வரலாறு தொடங்குது. இந்த சம்பவத்துடைய வரலாறு தொடங்குது. அதாவது எப்படின்னு சொன்னால், குர்ஆனில் ஒரு வசனம் இருக்குது. இறைவன் வந்து அல்லாஹ் வந்து தான் நாடியதை படைக்கக்கூடியவன். இறைவன் வந்து எதை நாடுனானோ என்ன அதை படைக்கக்கூடியவன். இப்போ கடலில் போய் பாருங்களேன், விதவிதமான டிசைனில் ஷேப்பில் வந்து அந்த மீன்கள் இருக்கும். விதவிதமான டிசைனில் வந்து பல விதமான ஷேப்பில் மீன்கள் இருக்கும். என்ன அந்த பறவைகளில் பார்த்தா விதவிதமான மீன், வண்ணத்து பூச்சியில் விதவிதமான மீன்கள், என்ன விதவிதமான கலர்கள் இருக்கும். அப்படியே பல உயிரினங்கள் உலகத்தில் இருக்குது. அப்போ அதையெல்லாம் படைத்தவன் இறைவன். நாங்கள் அரபியில் அந்த இறைவனை வந்து யாருன்னு சொல்லணும், அல்லான்னு சொல்கிறோம். அப்படி ஒரு சம்பவம் தான் என்னன்னு சொன்னால், இந்த நாக்பூரில் நடந்த சம்பவம். என்ன சம்பவம்னு சொன்னால், ரோஹன்னு ஒரு பையன் பிறக்கிறான். இப்போ வந்து அவருக்கு வயசு வந்து ஒரு 60-65 வயசு ஆயிடுச்சு. என்ன 65 வருஷத்துக்கு முன்னால் ரோஹன்கிற பையன் பிறக்கிறான். ஒரு அவனுடைய வளர வளர அவருடைய சின்ன பிள்ளையில என்ன சொன்னால், வயிறு வந்து பெருசாகவே இருக்குது. இந்த ஃபோட்டோலாம் இருக்கும் பாருங்கள். ஒரு அவனுடைய ஒரு 5 வயசுலாம் பார்க்கும்போதுனா வயிறு பெருசாக இருக்குது. பெற்றோர்கள் அதை பற்றி கவலைப்படலை. ஏன்னா அது வந்து ஒரு விவசாய குடும்பம். என்ன நாக்பூர், அதாவது மகாராஷ்டிராவில் நாக்பூருங்கிற பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் அவங்களோட ஊர் நாக்பூர் பக்கத்தில். அது விவசாய குடும்பமாக இருக்கனால, வசதி இல்லாத குடும்பங்கள் இருக்கனால அதை பற்றி அவங்க நினைக்கல. சின்ன பையன் என்ன செய்யறான், அந்த வயத்தோட என்ன செய்யறான், புள்ளிகளோட விளாட்றான், விளாண்டுக்கிட்டு இருக்கான். அப்படியே என்ன செய்யணும், ஒரு வளர்ச்சியில் போயிட்டு இருக்கு. அதுக்கு அவங்க வந்து வைத்தியங்கிறது பார்க்கல. ஏன்னா அந்த வசதி இருந்தால் தானே போவாங்க. ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு செலவாகும். ஏன்னா தமிழ்நாட்டில் உள்ள மாதிரி வந்து அரசாங்க மருத்துவ இலவச மருத்துவமனைகள்லாம் வடநாடுகளில் வந்து அதிகமாக வந்து என்ன செய்யணும் கிடையாது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து பெரும் பெரும் ஆபரேஷன்லாம் என்ன செய்ய மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. அப்போ என்னென்னு சொன்னால் அவருடைய லைஃப் வந்து அப்படியே போகுது. அவர் என்ன செய்யணும், விவசாயங்கள் பண்ணி அப்படியே அவருடைய வாழ்க்கை என்ன செய்யணும் போய்கிட்டு இருக்குது. அப்போ என்ன வயிறு வந்து இருக்க இருக்க இருக்குன்னு ரொம்ப பெருசாகுது வயிறு. என்ன வயிறு வந்து நீங்கள் இப்போ அந்த ஃபோட்டோவில் பாருங்கள், ரொம்ப அவருடைய ஒரு 25 வயசு 26 வயசு ஃபோட்டோலாம் இருக்குது. ரொம்ப வயிறு என்ன சொன்னால் பயங்கரமான பெருசாக இருக்குது. அப்போ வந்து அவருடைய காய்கறி தோட்டத்தில் அவர் என்ன செய்கிறாருன்னா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கார். விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னென்னா ஒரு கடுமையான வலி ஏற்படுது. இந்த வயிற்றுலேருந்து இந்த கால் பூரா வலி ஏற்படுது. ஏன்னா வலி ஏற்படும் போது அங்கே மயங்கி விழுந்துடுறாரு. அப்போ தான் முதல் முதலாக என்ன செய்கிறாங்கன்னா, மும்பையில் உள்ள டாட்டா மெமோரியல் ஹாஸ்பிட்டல், மும்பையில் உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு அவரை என்ன செய்கிறாங்கன்னா கொண்டு போகிறாங்க. இப்போ இது என்ன டாக்டர் நினச்சிக்கிட்டு இருந்தாலும் ஏதோ கட்டி இருக்குது வயிற்றுல. ஏன்னா அப்படித்தானே நினைப்போம் எல்லாருமே, ஏதோ வயிற்றுல ஒரு கட்டி இருக்குது. ஆனால் இவருடைய கட்டி, அந்த கட்டி வந்து என்னென்னு சொன்னால் இவர் வளர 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 பெருசாகிக்கிட்டே போயிட்டு இருக்கு. அப்போ என்ன செய்யணும், அப்படித்தான் அவங்க என்ன செய்யணும், ஃபஸ்ட்டு வந்து பெட்டில் அட்மிட் பண்ணுறாங்க. அட்மிட் பண்ணி டாக்டர் கிளாஸில் அவர் கன்சல்ட் பண்ணி, சரி ஏதோ கட்டி இருக்குது வயிற்றுல, அப்போ இவருக்கு வந்து ஸ்கேன் எடுக்கணும். ஒரு ஸ்கேன்லாம் எடுத்து பெரிய ஒரு பார்க்கும்போது டாக்டர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம். இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, பல நாட்டில் வந்து அந்த ஸ்கேனுடைய ரிப்போர்ட்டை பற்றி இவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி அதை பற்றியே ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. இந்த எப்படி கட்டின்னு நினச்சோம், ஆனால் உள்ளே வந்து வேறு ஒரு பொருள் இருக்குது, ஒரு குழந்தை உருவம் அந்த வயிற்றுக்குள்ளே வந்து ஒரு குழந்தை, மனுஷ குழந்தை இருக்க வயிற்றுக்குள்ளே. இவர் வளர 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 அந்த உருவம் வந்து என்ன செய்யணும்னா வளர்ந்துக்கிட்டே போகுது. அதாவது ஒரு ஒரு உருவம் என்ன செய்யணும், அதுவும் சேர்ந்து வளருது. என்ன அது வந்து ஒரு ஒரு உருவமாக இருக்குது. அதாவது ஒரு மனித உருவம் மாதிரி ஒரு வயிற்றுக்குள்ளே ஒரு புள்ள இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி தான் இருக்குது. இந்த இதை நீங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்தா கூட தெரியும், இந்த ஸ்கேனோட காமிச்சிருக்காங்க. என்ன அப்போ வந்து டாக்டர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். ஆச்சரியப்பட்டு என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, ஒரு சர்ஜரி பண்ணுறாங்க. பண்ணால் என்னென்னு சொன்னால் அது வந்து அந்த ஒரு சின்ன குழந்தை மாதிரி ஒரு புள்ள உருவம் மாதிரி இருந்தது என்ன செய்யணும்னா எடுத்துட்டாங்க. அந்த புள்ள வந்து என்ன உயிரெலாம் இல்லை, என்ன எடுத்துட்டாங்க. இப்போ ஒரு என்ன செய்கிறாங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக சந்தோஷமாக பாருங்கள். கடைசி ஒரு ஃபோட்டோ இருக்கும். அவர் சின்ன வயசுலேருந்து வயிறு பெருசாகி அவர் வளர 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 வயிறு வந்து என்ன செய்யுது, பெருசாகிட்டே வருது. ஆனால் அவர் பாருங்க, இந்த ஆப்ரேஷன் பண்ணவொடனே கடைசி ஃபோட்டோவை பாருங்கள், அவர் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கார். ஆனால் கல்யாணம் பண்ணாரா என்னங்கிற டீட்டெயில் வந்து அந்த இந்த டாக்குமெண்ட்டில் இல்லை. என்ன அவர் திருமணம் பண்ணிட்டாரா, குழந்தை இருக்கா என்னன்னு டாக்குமெண்ட் இல்லை. ஆனால் அவருடைய சிறு வயசுலேருந்து அந்த அவர் வளர்ந்த புகைப்படங்கள் எல்லாமே இதில் இருக்குது பாருங்களேன். ஸ்டெப் பை ஸ்டெப் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவருடைய வளர்ச்சிகள் எப்படி இருந்துச்சு, அவர் எப்படி வயிறு பெருசாச்சு, என்ன அவர் ஹாஸ்பிட்டல் இருந்தது, டாக்டர்கள் ஆப்ரேஷன் பண்ணது, எல்லா சம்பவமுமே இந்த டாக்குமெண்ட்டில் போட்டிருக்காங்க. சரி, இதே ஒரு வீடியோவை போடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம அப்துல் மாலிக் விலாகில் நம்ம இந்த மாதிரி ஒரு அதிசய வீடியோக்கள் என்ன இந்த மாதிரி வர்ற வீடியோக்களையும் ஒரு கலெக்ட் பண்ணி இன்ஷால்லா ஒரு வீடியோவை போடுறேன். இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் நீங்கள் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து ஒரு அதிசயமான ஒரு சம்பவங்க. ஏன்னா ஒரு மனிதன் ஒரு வயிற்றுல வந்து அவர் வளர அந்த சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த கரு இருந்திருக்கு. வசதி இல்லாதனால வைத்தியமாக்க முடியாதனால என்ன செய்யணும், அப்படியே ஒரு வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. திடீர்னு வலி வந்து மயக்கப்பட்டு உளுந்தனால என்ன செஞ்சுருக்காங்கன்னா ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காமிச்சிருக்காங்க. அப்படி இருந்தால் அப்படி வலி வராட்டாலும் இன்னும் அப்படி தான் இருந்திருப்பாரோ என்னன்னு தெரியலை. அப்போ இது ஒரு டாக்டர்களுக்கு ஒரு சவாலான சம்பவமாக இருந்திருக்கு. ஏன்னா கட்டின்னு நினச்சவங்க உள்ள ஒரு குழந்தை மாதிரி ஒரு உருவம் இருக்கிறம்போது ஒரு அதிர்ச்சியாக இருக்கத்தானே செய்யும் டாக்டர்களுக்கு. அப்போ இது ஆராய்ச்சி பண்ணி இது ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கே பல நாட்கள் என்ன செஞ்சுருக்காங்க, தள்ளி போட்டிருக்காங்க. அப்போ வெளிநாடுகள்லாம் இதை பற்றி ஒரு ஆராய்ச்சிகள் பண்ணி இதை பற்றி ஒரு என்ன இது இந்த விஷயங்களை எல்லாம் கேட்டு என்ன அப்புறம் தான் என்ன செய்கிறாங்கன்னா இந்த ஆராய்ச்சி பண்ணி இந்த கட்டி என்ன செய்கிறாங்க எடுக்கிறாங்க. எடுத்தோடனே இப்போ என்ன செய்கிற ஆரோக்கியமாக ஆள் வந்து நல்லா இருக்கார். என்ன அதுதான் இது ஒரு சம்பவமான இந்த வீடியோவை இன்ஷா அல்லாஹ் நான் போட்டிருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.